கார்த்திகை அமாவாசை மேம், கார்த்திகை அமாவாசையோட சிறப்பு என்ன? அன்னைக்கு என்ன உணவு சமைக்க கூடாது, தவிர்க்க வேண்டியது என்ன? காக்கைக்கு உணவு வைக்கும் முறை.
இந்த இப்போ தட்சிணாயன புண்ணிய காலம் நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மார்கழிக்கு முதல் மாதம், அடுத்தது வந்து நமக்கு மார்கழி மாதம் வந்துடும். ஸோ மார்கழிக்கு முதல் மாதம் இது. அப்போ இந்த மாதம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு உன்னதமான மாதம் இது அப்படின்னா, கார்த்திகை அமாவாசையில் எல்லா அமாவாசைக்கும் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். அப்பா செத்து போயிட்டா அப்பாவுக்கு கொடுக்குறோம், தாத்தாவுக்கு பண்ணுறோம், வீட்டில் யார் யார் இறந்தாங்களோ எல்லாருக்கும் சாமி கும்பிட்றோம், போய் காக்காவுக்கு சாதம் வைக்கிறோம். இதெல்லாம் ருட்டீன். ஸோ இது கார்த்திகை அமாவாசை, இதுக்கு ஏதாவது ஸ்பெஷலான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னா, இப்படி பல விதமான ஒரு ஆன்மீகத்தில் சிறந்த ஒரு மாதம் நமக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஒவ்வொரு நாளுமே நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப ரொம்ப நல்ல தகவல்களா இருக்கு. பூஜை முறையா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒரு சின்ன விளக்கேத்துறது கூட நீங்க சொல்லிக் கொடுக்கும் முறை, உங்க பாட்டி உங்க அம்மாலாம் எப்படி பயன்படுத்தினாங்க, அதை நீங்க செஞ்சு அதை மக்களுக்கு நீங்களும் ரிசல்ட் எடுத்திருப்பீங்க இல்லையா, அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லும் போது
சரி. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம என்ன நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ கோயிலுக்கு போகிறீங்களோ இமீடியட்டாக நமக்கு அதுக்கு பலன்லாம் வராது. ஆனால் என்றாவது ஒரு நாள் அது நமக்கு நல்லது வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு என்றைக்குமே உண்டு. நானுமே நான் லைஃப்பில் வந்து கஷ்டப்படாத இல்லை, நான் பார்க்காத ஏமாற்றங்கள் இல்லை, இதெல்லாம் நான் இருந்தால் கூட ஒரு நாள் கூட ஐயோ கடவுள் வந்து எனக்கு எதுவும் செய்யலையே அப்படிங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். ஒரு பெரிய ஆபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, ஒரு பெரிய ஏமாத்து பேர் வழியிட்டிருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடவுளுக்கு செய்யும்போது, நான் ஒரு சில இதை நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் நான் போடும்போது கீழே நான் கமெண்ட் பார்த்துருக்கேன், உங்களை போன்ற பணக்காரர்களுக்கு கடவுள் செய்யும்னு. நான் பணக்காரன் யாருங்க சொன்னேன்? நீங்கள் சொல்கிற வேலை நான் நல்லா வரேன், எனக்கு இல்லை. சரி, எல்லாருமே பணக்காரங்க தான், நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அது போகிறோம்னு நம்ம நினைக்கிறது தான். ரெண்டாவது, நீங்கள் வந்து என்ன செலிப்ரிட்டி, அதை கடவுளுக்கு வந்து நீ செலிப்ரிட்டி நீ இதெல்லாம் கிடையாதுங்க. அவன் அவன் பண்ணுற பாவ புண்ணியத்துக்கு ஒன்று ஒன்று நடக்குது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆன்மீக சம்மந்தப்பட்ட மகான்களினுடைய தொடர்பு எனக்கு உண்டு. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா இருக்கா, என் தம்பி இருக்கான், எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாரும் இருந்தாலும் கூட அந்த காலத்துலேருந்தே அது என்னமோ எனக்கு ஒரு கனெக்ட் வந்து இருந்தது.
அப்போது அது ஒருவேளை எனக்கு பின்னாடி லைஃப்பில் நம்ம ஒரு ஜோதிட துறையில் வரணுங்கிறதுக்காக தான் அந்த அவங்களையெல்லாம் நான் சந்தித்ததோ இல்லை அவங்க இப்போ நான் நினச்சி பார்த்துக்கிறேன். இன்றைக்கி ஐயோ நம்ம அவங்கள்ட்ட அதை கேட்டிருக்கலாமே, இன்னைக்கு யாருமே இல்லை, எல்லாரும் சித்தி ஆகிட்டாங்க. ஸோ நான் டெய்லி பூஜையில் தான் கேட்குறேன், ஐயோ சாமி நீங்கள் தான் என்னை இந்த இதுக்கெல்லாம் கொண்டாந்து விட்டீங்க, பட் நான் இன்றைக்கி கேட்காம போயிட்டேனே. அதனால் நீங்கள் வந்து ஒரு கோவில் விஷயமா இருக்கட்டும், ஒரு ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், செய்யறோம், அதில் நடக்கலை அப்படிங்கிற வருத்தம் படவே படாதீங்க. என்றாவது ஒரு நாள் அது நமக்கு கை கொடுக்கும்.
நிச்சயமா மேம். ஏன்னா நம்ம கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தினமும் சாமி கும்பிடுறேன், பூஜை பண்றேன், எல்லா பரிகாரமும் பண்றேன், நடக்கல நடக்கல.
ஆமாம். அண்ட் இன்னொன்று நான் வந்து மக்கள்கிட்ட சைக்காலஜி நான் பார்த்துருக்கேன். செய்வாங்க, கோயிலுக்கு போவாங்க, அது வந்து சாமிகிட்ட ஒரு கோரிக்கை வைப்பாங்க, அது நடந்துடும். அதில் அவங்களுக்கு திருப்தியோ சந்தோஷம், இன்னும் நமக்கு கிடச்சா எப்படி இருக்கும், இன்னும் நமக்கு கடவுள் இன்னும் நமக்கு நிறையா செய்யலாமேன்னு நினைப்பாங்க. கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்குதோ அதை நினச்சி நீங்கள் திருப்தி அடைஞ்சால் கடவுள் உங்களுக்கு மேலே வந்து கொடுக்கும். பட் ஏன்னா இங்கே பரிகாரம்லாம் வந்து கேட்கும் போதே நான் பார்த்துருக்கேன். ஸோ சில விஷயங்கள் நம்ம ரொம்ப கடவுள்கிட்டயே பேராசைப்படுவோம், இன்னும் கடவுள் நமக்கு நிறையா கொடுக்கணும் நிறையா கொடுக்கணும். நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ அதாங்க, நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு அனுபவிக்கிறது தான்
உண்மை மேம். இன்னைக்கான டாபிக் வந்து கார்த்திகை அமாவாசை மேம். கார்த்திகை அமாவாசையோட சிறப்பு என்ன? அன்னைக்கு என்ன உணவு சமைக்க கூடாது, தவிர்க்க வேண்டியது என்ன? காக்கைக்கு உணவு வைக்கும் முறை.
கார்த்திகை அமாவாசைன்னு எதுவும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. அமாவாசை தான், அதுவும் ஒரு அமாவாசை தான். பட் என்ன நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ தட்சிணாயன புண்ணிய காலம் நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மார்கழிக்கு முதல் மாதம், அடுத்தது வந்து நமக்கு மார்கழி மாதம் வந்துடும். ஸோ மார்கழிக்கு முதல் மாதம் இது. அப்போ இந்த மாதம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு உன்னதமான மாதம் இது அப்படின்னு தான் சொல்லணும். பௌர்ணமியும் அமாவாசையும் ஏன் விசேஷம்? கார்த்திகை பௌர்ணமி தான் நமக்கு திருவண்ணாமலை தீபம் வரும். ஸோ அந்த பரணி கார்த்திகை, சந்திரன் வந்து பரணி நட்சத்திரம், கிருத்திகா நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் மூணத்துலேயும் அவர் வரச்சே நமக்கு சிறப்பு தான். ஸோ பரணி தீபம், கார்த்திகை தீபம், விஷ்ணு கார்த்திகை பண்ணுறோம். அப்போது அந்த பௌர்ணமி எவ்வளோ சிறப்போ, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து விருச்சிக ராசியிலேயே இருக்கிறாங்க. ஸோ அந்த விருச்சிக ராசியில் அந்த அமாவாசையில் நமக்கு பித்ரு ஆசீர்வாதம் ஒரு பக்கம் நமக்கு கிடைக்கிறச்சே, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் கார்த்திகை அமாவாசையில் எல்லா அமாவாசைக்கும் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். அப்பா செத்து போயிட்டா அப்பாவுக்கு கொடுக்குறோம், தாத்தாவுக்கு பண்ணுறோம், வீட்டில் யார் யார் இறந்தாங்களோ எல்லாருக்கும் சாமி கும்பிட்றோம், போய் காக்காவுக்கு சாதம் வைக்கிறோம். இதெல்லாம் ருட்டீன். ஸோ இது கார்த்திகை அமாவாசை, இதுக்கு ஏதாவது ஸ்பெஷலான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னா, சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார், சந்திரன் வந்து நீச்சம் பெற்றிருக்கிறார்.
ஸோ இதுக்கு முந்தின அமாவாசை ஐப்பசி அப்படின்னு கேட்டேன்னா சூரியன் நீச்சம் பெற்றிருப்பார் துலாத்தில், சந்திரன் கூட இருப்பார். இந்த வாட்டி சந்திரனுடைய நீச்ச வீடு அது விருச்சிகம்ங்கிறது செவ்வாயினுடைய சொந்த வீடு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, செவ்வாய் சூரியன் சந்திரன் ஒன்றா இருக்காங்க இப்போ விருச்சிகத்தில். போன மாதம் அப்படி இருந்தாங்க செவ்வாயோட சேர்ந்து. அதனால் இந்த விருச்சிகை மாதத்தில் இப்போ நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னா எப்பவும் வர பலனை விட இன்னும் ஒரு படி அதிகமாக இருக்கும். இந்த விருச்சிகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வந்து குலதெய்வ கும்பிட்டீங்கன்னா எப்பவும் இப்போ நீங்கள் ஆடி மாதம் கும்பிட்றீங்க அப்படின்னா அதே பலன் இந்த கார்த்திகை மாதமும் கிடைக்கும். ஸோ இப்படி பல விதமான ஒரு ஆன்மீகத்தில் சிறந்த ஒரு மாதம் நமக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வந்து அமாவாசையில் குலதெய்வத்தை தாராளமாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அன்னதானம் பண்ணுங்க. அன்றைக்கி ரொம்ப ரொம்ப நமக்கு புண்ணியம் சேரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம்.
அன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய உணவு மேம்?
எப்பொழுதுமே அமாவாசையில் தவிர்க்க வேண்டிய உணவு நம்ம வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது வந்து பொதுவாகவே ஜீரணகம் வந்து நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கு இல்லையா? அந்த நேர்கோட்டில் இருக்கும் பொழுது புவியீர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அறிவியல் சார்ந்த விஷயம்னு பார்க்கும்பொழுது மக்களுக்கு வந்து அது டைஜஷன் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். அதனால் நான் வெஜிடேரியன் ஃபுட் அவாய்ட் பண்ணலாம். கிழங்கு வகைகள். ஸோ நீங்கள் வெஜிடேரியன் எடுத்துட்டீங்கன்னா கஷ்டமாக ஜீர்ணிக்கக்கூடிய ஆகாரங்கள் வந்து பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
காக்கை உணவு ஏன் கேட்டேன்னா மேம், நிறைய பேர் வந்து காக்கைக்கு உணவு வைக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த காக்கா அந்த சாப்பாடை வந்து சாப்பிடுறது இல்ல. அதனால முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கலையோ அப்படின்ற ஃபீல்.
அதெல்லாம் இது வந்து மூட நம்பிக்கைம்மா. காக்கா வந்து இப்போ ஒரு சில நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா காக்காவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அந்தமானில் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அந்தமானில் வந்து காக்காவே கிடையாது. இப்போ அந்தமானில் இருக்கிறவங்க வந்து தர்ப்பணம் பண்ணுறாங்க, அமாவாசை வைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பித்ருக்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாமையாக இருப்பாங்க? ஸோ காக்கா வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் கூட மொட்டை மாடிலெல்லாம் காக்கா வரவே வராது, பறந்து போகும். ஒரு 10 காக்கா பறக்கும். பட் அது வந்தெல்லாம் சாப்பிட, அதுக்காக எங்கள் மாமியார் மாமனார் என்ன ஆசீர்வாதம் பண்ணாங்க. நான் அதெல்லாம் நினைக்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் காக்கா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டாதான் பித்ருக்கள் ஆசீர்வாதம்ங்கிறது இல்லை. நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா அப்படி ஒரு காக்கா கூட்டம் இருக்கும். அது எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல. அங்கே இந்த பாருங்க, இவங்க எல்லாம் உங்கள் பித்ருக்கள்னு சொல்லுவாங்க. அதான் நான் நினச்சிப்பேன், இத்தனை பேர் செத்து போனவங்க நம்ம குடும்பத்தில் அதே காக்கா தானே எல்லாருக்கும் வந்து உட்காரும்.
அதே கூட்டம் அதே காக்கா தான் வருது. ஸோ காக்கா வந்து நம்மளுடைய பித்ருக்கள் ரூபம்னு சொல்கிறது ஒரு சில விஷயங்களில் நம்ம ஏற்றுக்கலாமே தவிர, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் காக்காவுக்கு சாதம் வச்சா அது வரலை அப்படின்னா பித்ரு ஆசீர்வாதம் இல்லை அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. ஒரு சில நாட்களில் வரும், ஒரு சில நாட்களில் வராது. ஆனால் நம்ம அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நினச்சி மனசில் கவலைப்பட்டுக்கவே வேண்டாம்.
Okay ma'am, ரொம்ப ரொம்ப ஒரு தெளிவான பதிலா கொடுத்தீங்க. நிறைய பேரோட சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உங்கள் டியூட்டியை நீங்கள் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஆமா,
காக்கா வந்தால் வருது, வராட்டா போகுது. அதனால் நீங்கள் ரொம்பலாம் அதுக்காக ஃபீல்லாம் பண்ண வேண்டாம்.
சிறப்பு மேம், அற்புதமான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
Thank you.